Namo Bhagavate Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. So, this yoga system, Bhakti Yoga, how to increase attachment for Krishna is being taught by our Krishna consciousness movement. <clears throat> Maya Saktamana Partha Yogam Junyan Madasra. In this connection, one has to learn this yogic system from Krishna directly or from his representative. That is the meaning of Madasraya. One must take shelter either. So, at the present moment, it is not possible to take shelter of Krishna directly. Therefore, one has to take shelter of his bona fide representative. And there are four parties or sampradaya who are Vaishnavas, the Brahma Sampradaya, Rudra Sampradaya, Sri Sampradaya and Kumar Sampradaya. So one has to take shelter of either of these sampradaya, disciplic succession, and then learn the Bhakti Yoga system from him. Then he will understand or he will see God. Seeing God is not exactly seeing with the eyes. God's another name is Anubhav, realization, revelation, realization. So that is wanted. That revelation is made by Krishna himself to the bona fide devotee.
Sevanmukhi hi jivhado swameva sphurattada. Krishna, God reveals himself. Just like you cannot see the sun in the darkness of night. Sun is there in the sky, but somehow
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று பிரபுபாதர் பக்தி யோகம், ஏன்னா பக்தி யோக பயிற்சி அப்படிங்கிறதுனா, பக்தி யோகம்னா நாம் கிருஷ்ணரை மீது எப்படி பற்றை வளர்த்து கொள்வது, கிருஷ்ணர் மீது நாம் எப்படி பற்று வளர்த்து கொள்வது. ஏன்னா நாம் எல்லாருமே இந்த பௌதிக உலகத்தில் இருக்கிறதுனால பௌதிக விஷயங்கள் மேலே நாம் என்ன செய்கிறோம், பற்று வளர்த்து கொள்கிறோம். அது இயற்கையாகவே நமக்கு இருக்குது. குடும்பம், நிர்வாகம், வியாபாரம், இப்படி ஏதோ ஒரு விதத்தில் நம்ம பற்று வச்சுருக்கோம். ஆனால் உண்மையிலே பற்று யார் மேலே வைக்கணும் அப்படின்னா பகவான் மேலே நம்ம வைக்கணும். அந்த பற்று எப்படி வளர்த்துக்கொள்வது அப்படின்னா, ஒன்று கிருஷ்ணர்லேருந்து நேராக கேட்கணும். இப்போ நாம் கிருஷ்ணர் இல்லை, அதனால் கிருஷ்ணர்லேருந்து அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியிலிருந்து நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பகவத்கீதையில் பகவான் நேராக சொல்கிறார், ஸ்ரீ பகவான் உவாச்ச மையா சக்த மனப்பார்த்த யோகம் யுஞ்சன் மத் ஆசிரய. மத் ஆசிரய அப்படின்னா நாம் அடைக்கலம். அடைக்கலம்னா யார்? கிருஷ்ணரிடமிருந்து அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியிடமிருந்து நாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம யார்கிட்டயோ கேட்குறோம், எனக்கு டிவியில் சொன்னாங்க, அந்த பத்திரிக்கையில் படித்தேன் அப்படின்னு நாம் செய்யக்கூடாது. கிருஷ்ணரிடமிருந்து அங்கீகரிக்கப்பட்ட, அதான் மத் ஆசிரய அப்படின்னா யார் ஒருவர் பகவான்கிட்டருந்து அடைக்கலம் பெற்றிருக்காரோ அவற்றிலிருந்து நாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நமக்கு பிரபுபாதர் அழகாக சொன்னார், 4 விதமான சம்பிரதாயங்கள். பிரம்ம மத்துவ கௌடிய சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம் அப்படின்னு 4 விதமான சம்பிரதாயங்கள், 4 விதமான ஆச்சாரியர்கள் இந்தியாவில் இருக்கிறார்கள். இதில் ஏதாவது ஒன்றிலையாவது அடைக்கலம் பண்ண வேண்டும். இப்போ நமக்கு வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது வந்து பிரம்ம மத்வ கௌடிய சம்பிரதாயம். அதாவது கிருஷ்ணர், பிரம்மா, நாரதர், வியாசர், மத்வாச்சாரியார், நரஹரி, இப்படி குரு சிஷ்ய பரம்பரை வந்து சைத்தன்ய மகாபிரபு. ஸோ சைத்தன்ய மகாபிரபு, அடுத்து 6 கோஸ்வாமிகள், அடுத்து ஜெகநாத் பாபாஜி மகாராஜ், பக்தி வினோத் தாகூர், கௌரகிஷோர் பாபாஜி மகாராஜ், பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் ஸ்ரீல பிரபுபாதர். ஸோ இங்கே மாதிரியா குரு சிஷ்ய பரம்பரையில் இப்போ சொன்னார் இல்லையா, அடைக்கலம் கிருஷ்ணருடைய பிரதிநிதியிடமிருந்து அடைக்கலம் பெற்றவர்கிட்ட நாம் கிருஷ்ணரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தினுடைய நோக்கம் என்ன? கிருஷ்ணர் மேலே நம்ம எப்படி பற்றி வளர்த்து கொள்வது, அதுதான் நோக்கம். வேறு எந்த நோக்கமும் இல்லை. நம்முடைய கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் ஒரே நோக்கம் என்ன? கிருஷ்ணர் மேலே நம்ம பற்றை எவ்வாறு வளர்த்து கொள்வது. ஏன்னா ரெண்டு விதமான இது. ஒன்று இயற்கையிலே வளர்த்து கொண்டவங்க இருக்காங்க. இன்னொன்று நம்மளாம் இயற்கையிலே வளர்த்து கொள்ளலை. ஏன்னா நம்ம மனம் எப்போதுமே எதையோ நினச்சிட்டு இருக்கு, எதையோ நம்ம மனம் வந்து நினச்சிட்டு இருக்கு. அப்படி பற்று வளர்த்து கொள்ளாதவர்களுக்கு தான் இந்த பக்தி யோகத்தினுடைய ஒழுக்க நெறிகளை கடைப்பிடிப்பாயாக. பக்தி யோகத்தினுடைய ஒழுக்க நெறிகளை எப்போ நம்ம கடைப்பிடிக்கிறோமோ அப்போ நாம் வந்து இந்த கிருஷ்ணர் மேலே பற்று தானாக வளர்ந்து விடும். இது பகவத்கீதை அத்தியாயம் 12 வந்து பகவான் சொல்கிறார், பக்தி யோகத்தினுடைய ஒழுக்க நெறிகளை நீ பயிற்சி செய்ய வேண்டும். ஏன்னா இன்றைக்கி எல்லாரும் ஆன்மீகம்ங்கிற போர்வையில் நம்ம யாரும் பயிற்சியே செய்கிறதில்லை. ஏதோ கோயிலுக்கு போகிறோம், ஏதோ சாமி கும்பிட்றோம், ஏதோ சடங்குகள் பண்ணுறோம், அதை செய்கிறோம். சடங்குகள் பண்ணுறதுக்கெல்லாம் கூட்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் பக்தி யோக பயிற்சி சொல்லித்தரோம்னா ரொம்ப கஷ்டப்படுறோம் எல்லாரும். ஆனால் பக்தி யோக பயிற்சி இல்லாமல் நாம் பகவான் மேலே பற்றை நாம் வளர்த்துக்கொள்ள முடியாது. ஏன்னா நம்முடைய மனம் எப்பொழுதுமே எங்கெங்கேயோ இருக்குது, அலைப்பாய்த்து கொண்டு இருக்கிறது. அப்போ அந்த மனதை கிருஷ்ணர் மேலே கொண்டு வர்றதுக்கு தான் ஒரு ஆச்சாரியர்கள்ட்ட அடைக்கலம் பெற்று நாம் அவற்றிலிருந்து கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பொதுவாக நம்ம எல்லோரும் என்ன நினைக்கிறோம்? பார்க்கணும். ஏன்னா நம்ம எல்லோரும் என்ன கண்ணால் பார்க்கணும். அப்போனா தான் எங்களுக்கு வந்து கேட்பாங்க, நீ கடவுளை பார்த்தியா அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேட்பாங்க. இந்த கண்களே குறைபாடு உள்ள கண்கள். இப்போ இந்த கண்ணே இருக்குன்னு வச்சுங்க, இப்போ இந்த ரூம் இருட்டாயிருச்சுன்னா நீங்கள் என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. அப்போ என்ன கண்களால் பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் பகவானை உணர வேண்டும். உணர்தல்ங்கிறார். அதனால தான் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ், உணர்தல். எப்போ உணர முடியும் அப்படின்னா, இங்கே சொன்னார், ஜேவான் முகே ஜீவ்ஜாஹோ ஸ்வயம் ஏவ ஸ்பிரத்யா. நாம் சேவை, நம்ம வந்து பகவானுக்கு வந்து என்ன பண்ணணும்? சேவை பண்ணணும். அதனால தான் பிரபுபாதர் நமக்கு சொல்கிறார், நாலேஜ் வித் டிவோஷனல் சர்வீஸ். ஏன்னா பக்தி அப்படின்னாவே சர்வீஸ் தான். பக்தி யோகம்னா பக்தி சேவை. அதான் சொல்கிறேன், ஜேவான் முகே ஜீவ்ஜாவோ.
அப்போ தான் கிருஷ்ணர் தன்னை உனக்கு வெளிக்காட்டுவார். நீங்கள் போய் யாரையும் பார்க்க முடியாது. ஆனால் பிரபு அடிக்கடி சொல்றார் என்னென்னா, நீ போய் பகவானை பார்க்காத, அவர் பார்க்கிற மாதிரியா நீ உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக்கொள். அப்போ கிருஷ்ணர் தன்னைத்தானே உனக்கு என்ன செய்வார்? வெளிக்காட்டுவார். அதுக்கு தான் இப்போ பிரபுபாதர் சொன்னார் இல்லையா, ஒரு கிருஷ்ணரிடமிருந்து அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியிடம் நாம் அடைக்கலம் கொள்ள வேண்டும். அதனால தான் ஆன்மீக குரு அவசியம் தேவை. ஏன்னா ஆன்மீகத்தில் நம்ம முன்னேறணும்னா ஆன்மீக குரு இல்லாமல் நம்மளால் முன்னேற முடியாது. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பிரபுபாதர் சொல்ற 4 சம்பிரதாயங்களில் இப்போ நாம் ஃபாலோ பண்ணுறது இப்போ சொன்னேன்ல, பிரம்ம மத்துவ கௌடிய சம்பிரதாயம். ஸோ நமக்கு பிரபுபாதர் நமக்கு என்ன கட்டளைகளை இட்டிருக்காரோ அதுதான் பக்தி யோக பயிற்சி. பக்தி யோக பயிற்சினா நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகள், அதை நம்ம படிப்படியாக பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அதனால தான் உங்களை நான் வர சொல்கிறேன். நான் காலையில் வாங்க, உட்காந்து கேளுங்க. முதல்ல என்ன செய்யணும்? இந்த சுலோகத்தில் அதான் சொல்கிறாரு, தத் சுருணு அப்படிம்பாரு. தத் சுருணா என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுன்னு முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை நீ இனி கேட்பாயாக. தத் சுருணு அப்படின்னா கேளுங்கிறார். அதனால தான் பிரபுபாதர் நம்ம கொடுத்துருக்கார் சிரவணம். முதல்ல நீங்கள் கேளுங்க. கண்களால் பார்க்குற காட்டிலும் ஆன்மீக விஷயங்களில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா கேட்கணும். அதனால தான் உங்களையெல்லாம் காலையில் தயவு செய்து வர சொல்கிறேன். ஏன்னா பிரபுபாதனுடைய லெக்சர் ஒரு 3 நிமிஷம் கேட்டாவே மிகப்பெரிய விஷயம். அப்போ அதில் அவர் தெளிவாக சொல்லிட்டார், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிட்ட நம்ம அடைக்கலம் பெற்று கிருஷ்ணர் மேலே நாம் பற்றை வளர்த்து கொள்வதற்கு பக்தி யோக பயிற்சிகளை செய்யும் பொழுது கிருஷ்ணர் தன்னை வெளிக்கொணர்வார். இதுதான் ரகசியம். அவர் தன்னையே வெளிக்கொணர்வார். அதுக்கு உதாரணம் சொன்னார் இல்லையா, இப்போ இரவுல போய் இருந்துக்கிட்டு சூரியனை பார்ப்போம்னா சூரியனை பார்க்க முடியாது. சூரியன் ஒரு இடத்துல தான் இருக்கும். ஆனால் சூரியனை நீங்கள் பார்க்க முடியாது. எப்போ பார்க்கலாம்? சூரியனாக வெளியே வரும்போது தான் நம்ம பார்க்க முடியும். இரவில் போய் நின்றுக்கிட்டு நான் சூரியன் வேணும் சூரியன் வேணும்னா சூரியன் வரவே பார்க்கவே முடியாது. எப்போ சூரியனை பார்க்கலாம்? சூரியனாக வெளியே வரும்போது தான் நீங்கள் சூரியனை பார்க்க முடியும். அதே மாதிரி தான் நாமளும் அறியாமை என்னும் இருளில் மூழ்கி இருக்கோம். அறியாமை என்னும் இருளில் நாம் எல்லோரும் மூழ்கி இருக்கிறோம். அதனால தான் நம்ம கண்களுக்கு பகவான் தெரிய மாட்டேங்கிறார். அப்போ ஞான ஒளியால் ஞான ஒளியால் ஆன்மீக குரு என் கண்களை திறந்தார். ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்யா ஞானா ஜனா ஜனாயா சக்ஷூருன் மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அறியாமை என்னும் இருளில் நான் பிறந்திருந்தேன். ஞான ஒளியால் எனது ஆன்மீக குரு என் கண்களை திறந்தார். அப்படின்னா என்ன? ஞான கண்கள். இந்த கண்கள் எப்பவுமே திறந்தா இருக்கும். அப்போ என்ன செய்கிறோம்? குருகிட்டேருந்து நம்ம என்ன செய்கிறோம்? கேட்குறோம். ஏன்னா இங்கே அர்ஜுனனுமே கேட்குறான். அர்ஜுனனுமே பகவத்கீதையை கேட்குறான். கேட்கும்போது தான் அவனாலே புரிந்து கொள்ள முடிஞ்சது. அதனால் நீங்கள் சொன்ன தத் சுருணு. அப்போ நாமளும் கேட்கணும். அந்த பக்தி யோக பயிற்சியில் மிக மிக முக்கியமான பயிற்சி சிரவணம். சிரவணம்னா கேட்கணும். அதனால தான் உங்களை இங்கே வர சொல்லியிருக்கேன். அதனால் தயவுசெய்து எல்லோரும் வாங்க. உங்களுக்கு வேண்டியவங்க, தெரிஞ்சவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வாங்க. ஷார்ட் லெக்சர் தான், 1/4 மணி நேரம் தான். 1 மணி நேரம்னா யாரும் இப்போ வர முடியலை. அதனால் எல்லோரும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக பிரபுபாதர் கொடுத்துருக்கார் லெக்சர். இப்போ சொன்னார் உதாரணம், சூரியனை வந்து எப்போ பார்க்கலாம்? அவர் வரும்போது தான் நீ பார்க்க முடியும். நீயா போய் நைட் நேரத்தை உட்காந்துட்டு பார்க்கவே முடியாது. அதே தான் கிருஷ்ணர் வந்து எப்போ வெளிப்படுத்துவார்? சேவான் முகே ஜூஜாவோ, சேவை செய்யணும். அதுதான் பக்தி யோக பயிற்சி. ஸோ அதனால் பக்தர்கள் எல்லாம் இந்த பக்தி யோக பயிற்சியிலே சேவையில் முதல் சேவையை வந்து என்ன? நாக்கால் நம்ம சேவை செய்யணும். என்ன நாக்கால்? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த நாக்கு தான் முதல்ல ஜபந்தான் ஃபஸ்ட்டு இம்மிடியட் நம்ம பண்ண வேண்டியது. தயவுசெய்து எல்லோரும் ஜபத்தை சின்சியராக ஏற்கனவே போன 2 கிளாஸ் சொன்னார். நாக்கால் சொல்லுங்கள், காதால் கேளுங்க, அவ்வளோதான். ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்கார் மகாபிரபு. அப்போ இறைவனை கிருஷ்ணனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணன் மேலே நம்ம பற்று வளர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா கிருஷ்ணர் மேலே அன்பை வளர்த்து கொள்வதற்கு தான் நம்முடைய கிருஷ்ண பக்தி இயக்கம் நமக்கு பயிற்சி செய்து கொடுத்துள்ளது. ஸோ நாம் எல்லாரும் இதில் நல்ல முறையில் பயிற்சி எடுத்து நாம் கிருஷ்ணர் மேலே அன்பை வளர்த்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸோ வருகிற டிசம்பர் 1ஆம் தேதி புக் மராத்தான், கீதா ஜெயந்தி, பகவத்கீதை உபதேசம் பண்ண நாள். ஸோ நமக்கு வந்து இப்போ எல்லாம் இப்போ நம்ம படித்தோம். இப்போ நம்ம கிட்டத்தட்ட 345 பேர் இப்போ இங்கே இருக்கீங்க. பகவத்கீதையை தான் பிரபுபாதர் நமக்கு ஒரு ஸ்லோகத்தில் ஒரு வரி இப்போ நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா பிரபுபாதர் சொல்கிறார், பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகம், அரை ஸ்லோகம், கால் பதம், இல்லை ஒரு வார்த்தை, இல்லை ஒரு வார்த்தை கூட ஒரு மனிதனை தன்னுடைய வாழ்க்கையிலேருந்து மிகவும் மாற்றிவிடும். அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்தது பகவத்கீதை, நம்முடைய புனித நூல். நம்ம எல்லாரும் சொல்கிறோம். ஆனால் யாரும் என்ன செய்யலை, கேட்கலை, படிக்கலை.
பொதுவாக. ஏன்னா நமக்கு அந்த வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தது. இப்போ இன்றைக்கி இஸ்கான்கிற அமைப்பு மூலமாக நமக்கு இந்த பாக்கியத்தை பிரபுபாதர் நமக்கு கொடுத்துருக்கிறார். அதனால் நாம் இதில் ரொம்ப முக்கியம் என்னென்னா, நாமளும் பயன்படுத்தணும், நாமளும் நிறைய பேர்த்துக்கு கொடுக்கணும். ஸோ இன்றைக்கி நீங்கள் 35 350 பேர் இங்கே வந்திருக்கீங்க. ஆனால் மதுரையில் எவ்வளோ பேர் இருக்காங்க? அவ்வளோ பேருக்கு நம்ம போய் பிரச்சாரம் பண்ண முடியாது. ஆனால் புத்தகங்களை விநியோகம் பண்ணலாம். ஆனால் புத்தகங்களை நம்ம என்ன செய்யலாம்? பகவத்கீதை புத்தகங்களை நம்ம விநியோகம் பண்ணலாம். அதை வாங்கி படிக்கிறவங்க, பிரபுபாதர் சொல்கிறார், அதை வாங்குறவங்களும் சரி, தொட்டாவே போதுங்கிறார். அட்லீஸ்ட் நீங்கள் வச்சுக்கோங்க, அவங்க வாங்க கையில் கொடுத்துருங்க, கையில் கொடுத்து தொட சொல்லுங்கள். அது தொட்டால் கூட அவனுக்கு பாக்கியந்தாங்கிறார். ஆக அந்த மாதிரி ஒரு பாக்கியம் நமக்கு கிடச்சிருக்கு. நம்ம எல்லாரும் பகவத்கீதை பிடிக்கிறோம், விநியோகம் பண்ணணும். ஸோ அதனால் தயவுசெய்து எல்லா பக்தர்களும் இதுக்கு சிறப்பாக நீங்கள் எல்லாரும் அங்கே புக்ஸ் கவுண்டரில் வாங்க. அதில் 4 விதமாக வச்சுருக்கோம். பகவத்கீதை, பாகவதம், சுமால் புக்ஸு, இல்லை ரூபாயை டொனேஷன் கொடுக்கறது, இப்படி ஏதோ ஒரு விதத்தில். இப்போ நிறையா கல்யாணம் நடக்கும், நியூ இயர் வரும், இப்போ பொங்கல் வருது, கிஃப்ட்டு கொடுப்பாங்க, நியூ இயர் கிஃப்ட்டு கொடுப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில். அதனால தான் பிரபுபாதர் வந்து வெளிநாட்டில் இருந்தனால அந்த டிசம்பர் மாதம் புக் மராத்தான் அப்படிங்கிற நமக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் வந்து அவங்கவுங்க பெயரை சொல்லி கொஞ்சம் புத்தகத்தை வாங்கிக்கிங்க, வாங்கி கொண்டு போய் விநியோகம் பண்ணுங்கள். ஏன்னா இந்த புத்தக விநியோகம் இருக்கிறதுலே மிக உன்னதமான தானம் சாஸ்திர தானம். இருக்கிறதுலே உன்னதமான தானம் எதுனா சாஸ்திர தானம். அதில் நாம் எல்லோரும் பங்கு கொள்ளணும். ஸோ அதனால் இந்த வாய்ப்பு, ஏன்னா 1ஆம் தேதி தான் கீதா ஜெயந்தி, கீதை உபதேசம் பண்ண நாள். அன்னைக்கு ஏகாதசி, மோட்சத ஏகாதசி. ஸோ அன்னைக்கு நமக்கு ஃபுல் டே ப்ரோக்ராம் வச்சுருப்போம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இருந்தே நீங்கள் என்ன செய்யலாம், பெயர் கொடுத்து வாங்கி அதை ரெடி பண்ணி யார் யாருக்கு இப்போ கல்யாணம், இப்போ இந்த மாதம் கல்யாணம் நிறைய பேர் வச்சுருக்காங்க. கல்யாணம் பண்ணவங்ககிட்ட போய் கேட்கலாம், ஸ்மால் புக்கு நீங்கள் தயவுசெய்து கொடுங்க. அவங்க 100, 200, 500, 1000 வாங்கலாம். ஏன்னா இந்த புக்குங்கிறது என்னென்னா, சாஸ்திரங்களை நம்ம எந்த அளவு விநியோகம் பண்ணுறோமோ அந்த அளவு உலகத்துக்கே நன்மை. ஸோ அந்த பாக்கியத்தை பிரபுபாதர் நம்ம கொடுத்துருக்காரு. அதனால் பக்த கோடிகள் எல்லோரும் இதை நல்ல சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க, முயற்சி பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் என்ன செய்யணும்னா முயற்சி பண்ணணும். நம்ம நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டே இருக்கோம். காலையில் எழுந்திரிக்கிறோம், சாமி வியாபாரம் பார்க்குறோம், வேலை பார்க்குறோம், இதெல்லாம் பார்க்கலாம். ஆனால் அதோடு சேர்ந்து இந்த பகவத்கீதை விநியோகத்தை தயவுசெய்து எல்லா பக்தர்களும் பொறுப்படுத்து இதை கேட்டுக்கோங்க. கவுண்டரில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நீங்கள், நான் சொன்னேன் இல்லையா, புத்தகங்களை வாங்கி கிஃப்ட்டு கொடுக்கலாம், விநியோகம் பண்ணலாம், எப்படி வேணாலும் செய்யலாம்.